நான் அவன் இல்லை, இது சலீம் 2 படமும் இல்லை, விஜய் ஆண்டனி விளக்கம். SD Vijay Milton அவர்களுடைய இயக்கத்தில் மழை பிடிக்காத மனிதன்கிற படம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்று வெளியானது. இந்த திரைப்படத்துடைய ஹீரோவாக விஜய் ஆண்டனி அவர்கள் நடித்திருந்தார். சரத்குமார், சத்யராஜ் இணைந்து நடித்த இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாக ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. ஆனால் படம் வெளியான கொஞ்ச நேரத்தில் இந்த திரைப்படத்துடைய இயக்குனர் வெளியிட்ட ஒரு வீடியோ மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, எந்த கதைக்காக நான் உழைத்தனோ அந்த விஷயமே இங்கே மாறி இருக்குது. சென்சார் பண்ணிய பிறகு வெளியிட்ட இந்த முதல் காட்சியில் படத்துடைய கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு என்னவோ அதை தூக்கி முன்னாடி வச்சுருக்காங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி யார் செஞ்சாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது என்னுடைய படமாகவே வரலை. அதனால் என்னுடைய ரசிகர்களோ சினிமா ரசிகர்களோ இந்த திரைப்படம் பார்க்க வந்தீங்கன்னா முதல் வரக்கூடிய அந்த காட்சி ஒரு நிமிட காட்சியை தவிர்த்து விட்டு நீங்கள் பார்த்து உங்களுடைய ரிவ்யூஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய அநீதியை குறிப்பிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதன் பிறகு இன்றைய தினம் இந்த படத்துடைய ஹீரோவான விஜய் ஆண்டனி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அது நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, mazhai pidikatha manithan படத்தின் துவக்கத்தில் வரும் 2 நிமிட காட்சியை தனது ஒப்புதல் இல்லாமல் யாரோ இணைத்து உள்ளதாக என் நண்பர் படத்தின் இயக்குனர் திரு விஜய் மில்டன் வருத்தம் தெரிவித்திருந்தார். அது நான் இல்லை, இது சலீம் 2வும் இல்லை என அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் பிறகு இதற்கு பதில் சொல்லும் விதமாக அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் SD Vijay Milton அவர்களே வந்து thanks for the clarification Vijay Antony அப்படின்றத பதிவு பண்ணிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் வந்து நீண்ட நெடிய ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும், அதுக்கு நீங்கள் இப்போ இப்படி எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்பவும் நல்லதாக போச்சு, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படிங்கிறத பதிவு செய்தார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளருக்கும் எனக்கும் இருந்த பிரச்சனையை சரத்குமார் அவர்கள் தலையிட்டு தீர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த சர்ச்சையான காட்சியை நீக்கப்பட்டு ஆகஸ்ட் 9ஆம் தேதி முதல் தெலுங்கு பதிப்பான தூஃபான் வெளியாகிறது. தூஃபான் அப்படிங்கிறது இந்த மழை பிடிக்காத மனிதனுடைய தெலுங்கு ரீமேக் டைட்டில் தான். அதை முன்னோக்கி நம்ம கொண்டு போக முயற்சிப்போம். குரல் கொடுத்த அனைத்து நபர்களுக்கும் நன்றி அப்படிங்கிறதையும் அவர் பதிவு செய்திருக்காரு. இந்த நியூஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.